இப்பொழுது அந்த இடம் சீமானுக்கு போய் சேர்கிறது. எட்டு சதவீதம் போய் சேர்ந்திருக்கு. ஐந்து, ஆறு, எட்டு. ஒரு நல்ல மாற்றுக் கட்சி வருகின்ற போது சீமான் காலியாகி விடுவார். அதனாலே தான் தம்பி தம்பி என்று விஜயை தொங்குகிறார். விஜய் உள்ளே நுழைந்தால் இளைஞர்கள் பட்டாளம் இந்த பக்கம் திரும்பும். அவர் வெற்றி பெறுவது வெற்றி பெறாதது அவர் வைக்கின்ற கொள்கைகளை பொறுத்தது, அவர் எப்படி அரசியலில் செயல்படுகின்றார் என்பதை பொறுத்தது என்றாலும் கூட என்ன, வெறும் ஒரு கூட்டத்தை மேய்த்து கொண்டே வெற்றி பெற்று விட முடியாது. நாட்டில் இருக்கிற தீங்குகள் என்ன, எப்படி மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றோம், நாங்கள் என்னென்ன கருத்துக்களை முன்வைக்கின்றோம், யாருக்கு சாதகமாக அவர்கள் செயல்பட போகிறார்கள், யாருக்கு ஆதரவு யாருக்கு எதிர்ப்பு என்றெல்லாம் பல்வேறு நிலைகள் இருக்கின்றன. ஆகவே அப்படிப்பட்ட நிலை வருகின்ற போது இந்த இளைஞர்கள் பட்டாளத்தை அடித்து கொண்டு போய்விடும் அந்த ஆற்று வெள்ளம். நம்மும் சேர்ந்து போய்விடுவோம், காணாமல் போய்விடுவோம் என்று அவருக்கு தெரியும். அதனால தான் தம்பி முறை போட்டு பேசுகிறார். தம்பி என்பார், பெரியப்பா என்பார், சித்தப்பா என்பார். இதுவரையிலும் நான் ஒருவனாக நிற்பேன், நானே தனித்து வந்து ஆட்சி அமைப்பேன் என்று எப்படி இப்படி போய் தம்பியிடம் தொங்குகிறாயே?